ஹே ஹாய் கைஸ், நாம் இன்னைக்கு யாலி கேப்கினியோட எபிசோட் 82 பார்க்க போறோம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல நீ கல்யாணம் பண்ணல அப்படின்னா நான் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன், விருப்பப்படுறேன் அப்படிங்கிறத செய்யறேன்னு சொல்லிடுறா. இந்த பதிலை எதிர்பார்க்காத ஃபெரித் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாட்ட இருந்து எல்லாரும் டின்னருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரமா ரூம் விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. இதை பார்த்ததுமே அந்த இடத்துலயே போனை மறந்து வச்சுட்டு அவசர அவசரமா ட்ரெஸ் எடுத்துட்டு வெளியே போயிடுறான். ஏன் இப்படி பதில் சொன்ன அப்படின்னு சொல்லி செய்ரனியே அவ கேட்டு திட்டிக்கிறா. அதே மாதிரி என்ன கேள்விடா கேட்டுட்ட லூசு பயல, இப்படி எதுக்கு கேட்ட அப்படிங்கிற மாதிரி இவனும் நினைச்சு அவனையே திட்டிக்கிறான். கீழே போய் சாரி கொஞ்சம் லேட்டா வந்துட்டு அப்படின்ட்டு அங்க ஒர்க் பண்ற பொண்ணுகிட்ட என்னோட செல்போன் சைரன் ரூம்ல இருக்கு, அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறான். சைரன் பயங்கரமா கோபப்படுறா. நீ இந்த வீட்டை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்க, இந்த நேரத்துல கூட சேர்ந்து வாழ்ற நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவளே அவ திட்டிட்டு இருக்கும்போது இவ உள்ள வந்தது அவளுக்கு பிடிக்கவே இல்லை. ஃபெரித் அவரோட போனை கேட்டாருன்னு சொல்லும்போது அதை நான் கொண்டு வந்து கொடுத்துக்கிறேன், நீ முதல் வெளியே போ அப்படின்னு அனுப்பி விட்டுட்டு ஒரு தைரியமான முடிவு எடுக்கிறா. என்ன நினைக்கிறா அப்படின்னா, நீ கேட்ட கேள்விக்கான பதில நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் ஃபெரித், இதுக்கு மேலேயே நீ தப்பிச்சு ஓட முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த போனை எடுத்துட்டு இவ கீழே போறா. இப்படி ரெண்டு குடும்பமும் பேச ஆரம்பிக்கும் போது கரெக்டா அந்த இடத்துல சைரன் வந்து நிக்கிறா. ஃபெரித் என்னோட ரூம்ல அவனோட போனை வச்சுட்டு வந்துட்டான், அதை குடுக்கலாம் தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவ சொல்றா. அந்த போனை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவ அங்கிருந்து போகும்போது நீ உட்கார்ந்து சாப்பிடலாமேன்னு இவ கேப்பா. தாத்தா நீ உட்காருன்னு சொல்ல இவளும் வந்து உட்கார்ந்துடுறா. இங்க நடக்கிற எதுவுமே டியரோட தாத்தாக்கு பிடிக்கவே இல்லை. அதனால நான் ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். சைரனோட உயிருக்கு த்ரெட்ஸ் இருக்கு, அதனால அந்த கொலைகாரனை பிடிச்சதுக்கு அப்புறம் சைரன் அவளோட ஃபேமிலி அவளோட வீடுன்னு வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே பண்ண முடியும். எல்லாரும் இங்கே வச்சுட்டு இதனால ஏத்துக்க முடியாது, நீங்க என்ன சொல்றீங்க காலேஜ் அப்படின்னு சொல்லி இதை அவர் கேட்கிறாரு. அதுக்கு தாத்தா, சைரன் எங்கேயும் போக மாட்டா, அவ இந்த வீட்டு பொண்ணுதான் எப்பவுமே, இருந்தாலும் நீங்க சொல்றதையும் நான் ஏத்துக்கிறேன். எப்ப அந்த கெட்டவன் போலீஸ் கையில மாற்றானோ அதுக்கப்புறம் நாம இந்த கல்யாணத்தை பத்தி பேசலாம், யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்லிடுறாரு. இப்படியே அந்த டின்னர் முடிய ஃபெரித்தா தனியா கூட்டிட்டு வந்து பேசுற குல்கன், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? சைரனுக்காக உன்னோட ஃபீலிங்ஸ் இது வரைக்கும் மாறல, உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் ரூம்ல எப்படி இருந்தீங்களோ அதை நான் பாத்துட்டேன். இதை ஒருவேளை டியர் பாத்துருந்தா என்ன ஆகுறது, நீ என்ன மாதிரியான முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கண்டபடி பேசுறா. இவனால எந்த பதிலுமே பேச முடியல. இப்படியே ஃபெரித்தை பார்க்க வர சைரன், நீ கேட்டதுக்கான பதிலை நான் சொல்லிட்டேன், நீ இப்ப எனக்கு என்ன சொல்ல போற, எனக்கு உன்னோட பதில் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நான் என்ன சொல்றது, நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, இப்ப என்ன நடந்துச்சுன்னு பார்த்தல, நான் அவளை ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், எங்க ரெண்டு பேத்துக்கு மேரேஜ் நடக்க போகுது, நான் கேட்டது எல்லாத்தையும் மறந்துடு, அது நடக்கவே இல்லைன்னு நினைச்சுக்கோ, இதுக்கு மேல இதுல பேசுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்ட்டு அவன் அங்கிருந்து போயிடுறான். இப்படியே மார்னிங் ஆக டேபிளுக்கு வந்து சைரன் ஃபெரித்தை மட்டும் தான் குறுகுறுன்னு பாத்துட்டு இருப்பான். அவன் சரி ஓகே நான் ஒர்க் பண்ணணும், நான் என்னோட கேலரிக்கு போயிட்டு டேரியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிமா, நானும் வரேன், எனக்கும் ஒர்க் பண்ணணும், என்னால இங்கிருந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிறா. இந்த மார்னிங் டைமே ஒரு முடிவோட அந்த இடத்துக்கு வர அப்தின், நான் இத்தனை நாள் இழந்த எல்லாத்துக்கும் எனக்கு இந்த மேன்ஷன் வேணும், அப்படி இல்லை தர முடியாது அப்படின்னா நாளைக்கு காலையில நான் போலீஸோட வருவேன், காலிஸை அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறான். அவன் போனதுக்கு அப்புறம் டே அவுட்காக இவ வெளியே வருவா. தூரத்துல சினன் இருக்கிறத இவ கவனிச்சிடுறா. அவன்ட்டு போய் என்னோட லவ் பிரிஞ்சதுக்கு காரணம் சேரன், இப்ப அவளோட லவ் நான் பிரிக்கணும்னு நினைக்கிறேன், நான் உனக்கு எல்லா ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இவனோட இவ மேட்சை பாக்குறா. இவங்க ரெண்டு பேரும் அங்க போறாங்க. அந்த இடத்துல அந்த அசிஸ்டன்ட்டை இவ டீ வாங்கிட்டு வர சொல்லி வெளியே அனுப்பிடுவா. ஃபெரித்னால இவ இருக்கிற இடத்துல இருக்க முடியாம வெளியே போகணும்னு ட்ரை பண்ணுவா. பட் ரெண்டு பேரும் உள்ள இருக்க சேரன் கதவை லாக் பண்ணி கீ அவகிட்டே வச்சுக்கிறா. சேரனும் ஃபெரித்தும் பேச ஆரம்பிக்கிற இந்த டைம்ல குல்கன் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சேரனோட அம்மாட்ட சொல்றா. இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு சொல்லும்போது இது நடக்கக்கூடாது, நான் அவளை இப்படி வளர்க்கல, அவன் ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு தெரியல, இதுக்கு சரியான முடிவை நான் சீக்கிரமே எடுக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. பட் இது அத்தனையுமே டியர் கேட்டறா. ஒர்க் ஷாப்ல இவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன், நீ ஏன் என்னை விட்டு பயந்து ஓடுற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இவ கேட்பா. என் பிரச்சனையே நீ மட்டும்தான், நீ என்னை விட்டுட்டு போனப்ப நான் ஒண்ணும் இல்லாம ஆயிட்டேன், டியர் மட்டும்தான் என்னை காப்பாத்துனா, அவளுக்கு நான் ஒரு ஹோப் கொடுத்துருக்கேன், என்னால் அதை விட முடியாது. அண்ட் நீ இப்ப இருப்ப, மறுபடியும் ஒரு மாசத்துல காணாம போயிருவ, அதுக்கப்புறம் நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இவன் பேசுறான். முட்டாள்தனமா பேசாத, நான் சாக போறேன்னு நினைச்சேன், நான் சாகிறத நீ பார்க்க கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் உன்னை விட்டு விலகி போனேன். எனக்கு குணமானது உன்னோட வாழ்க்கையில இன்னொரு பொண்ணு இருக்கா அப்படிங்கறதுனால மட்டும்தான் நான் திரும்ப உன்கிட்ட வரல, இல்லாட்டி நான் எப்போ உன்கிட்ட வந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்வான். உனக்கு யார் சொன்னது நான் இன்னொரு பொண்ணோட இருந்தேன்னு? அவ என்னோட ஃப்ரெண்ட் மட்டும்தான். ஆனா நீ எப்ப அவன் கூட வேர்ல்ட் டூர் போனியோ அப்பதான் இதெல்லாமே மாறுச்சு. ஆனா சினன் தான் சொன்னான் அவன் ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டான்னு, அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸா இருந்த நாங்க ரெண்டு பேரும் இந்த முடிவு எடுத்தோம், ஆனா சரிப்பட்டு வரல அப்படிங்கிற மாதிரி இவ சொல்றா. இப்பதான் சினனோட ட்ராப் பத்தி இவ புரிஞ்சுக்கிறா. அப்ப ஃபெரித் சொல்றது, இது கைமீறி போயிருச்சு, இதுக்கு மேல என்ன நினைச்சாலும் இதுல எந்த மாற்றமும் வரப்போறது இல்ல, நீ வீணா கனவு கட்டிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த இடத்துக்கு கரெக்டா டியர் வந்துடுறா. டியர் வந்ததும் ஃபெரித்தை கூட்டிட்டு போய் தனியா பேசுறா. என்ன சொல்றா அப்படின்னா, நேத்து நைட் உங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்த விஷயங்கள் பத்தி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் இதெல்லாம் டிசர்வ் பண்ற ஆள் கிடையாது, உன் லைஃப்ல என்ன நடந்துச்சு, நான் உனக்காக என்ன பண்ணிருக்கேன் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோ, இதுக்கு மேல இந்த டபுள் கேம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வா போலான்னு கூட்டிட்டு போயிடுறா. இப்படியே நைட் ஆக எஸ்மே இந்த ஊரை விட்டு போய் அவளோட சொந்த ஊரான ஆண்டப்க்கு போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வரா. இதை சைரன் கிட்டே பேசுறா. பட் அவ அதுக்கு ஓகே சொல்லல. இருந்தாலும் எஸ்மே அவளோட முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கா. இதே நேரத்துல டியர், இவ்வளவு நாள் பொறுமையா இருந்துட்டேன், இதுக்கு மேல நான் அப்படி இருக்க போறது இல்ல, ஃபெரித் எங்க இருந்தாலும் எனக்கு சொந்தமானது ஏதோ அதை நான் விட்டு கொடுக்க போறது இல்ல அப்படிங்கிற ஒரு முடிவு பண்றா. இப்படியே நைட் எல்லாரும் சாப்பிட உட்கார்றாங்க. அந்த இடத்துல எஸ்மே, நாங்க எல்லாரும் நாளைக்கு ஆண்டப்க்கு கிளம்புறோம், சேரனும் தான் அப்படிங்கிறா. ஃபெரித் இல்ல, சேரன் எங்கேயும் வரப்போறது இல்ல, அவ இருக்கு த்ரெட் இருக்கு, உங்களுக்கு தெரியும்ல, சினன் வந்தா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்பான். நாங்க ஆண்டப் போறது சினனுக்கு தெரியாது, அவ அங்க ரொம்ப சேஃபா இருப்பா, இதை நாங்க முடிவு பண்ணிட்டோம், இதுக்கு மேல இதை பத்தி யாரும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். சேரன் இது பிடிக்காம எந்திரிச்சு போகும்போது, சேரன் நீ எங்கேயும் போக போறது இல்ல, நீ இங்கதான் இருக்க போற அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்வான். நான் ஏன் இங்க இருக்கணும், ஒரு ரீசன் கரெக்டா சொல்ல அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்பா. உன் அக்கா இங்கதான் இருக்கா அண்ட் இங்க மட்டும் தான் உனக்கு சேஃப், இதை தவிர வேற எந்த ரீசனுமே இல்லையா ஃபெரித் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவ கோவமா அங்கிருந்து போயிடுறா. எதுவும் பண்ண முடியாத ஃபெரித் நேரா போறது தாத்தா கிட்ட இந்த மாதிரி எஸ்மே செய்யறேன்னு அவங்க ஊருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க, எப்படியாவது நீங்க தான் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரி அவங்க அம்மா அவங்க பொண்ணை கூட்டிட்டு போறாங்க, இதுல நான் என்ன பண்ண முடியும், அவங்க அவளுக்கு சேஃப் இல்ல, சேஃப் இல்லையா, சரி ஓகே நம்ம ஆட்களை அனுப்பலாம், அவங்க சேஃபா இருப்பா, ஒண்ணு நீ கவலைப்படாத, உனக்கு ஒருத்தி நீ ப்ரப்போஸ் பண்ணிருக்க, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்க போற, நீ ஒரு வாழ்க்கை வாழ போற, அதே மாதிரியே செய்யற அவ ஊருக்கு போறா, இதுல என்ன இருக்கு? இது இப்படி பேசி தாத்தா வந்துட்டு போட்டு வாங்குறாரு. தாத்தாவோட இந்த கேள்விக்கு பதில் இல்லாத ஃபெரித் முழிச்சு நிற்கும் போது, நீ போய் கண்ணாடியில பாரு, அப்போ உனக்கு உன் கூடவே இன்னொருத்தர் முகம் தெரியும், அவங்கதான் உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வருவாங்க, இதெல்லாம் நிஜம் கிடையாது, அதை ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. இவனும் போய் கண்ணாடியில பாப்பான், பட் ஆப்வியஸ்லி தெரியறது செய்யறன் மட்டும்தான். பட் எதுவும் பண்ண முடியாம வந்துடுறான். இப்படியே மார்னிங் ஆக டியர் வரா. நீ எப்படி கிளம்ப போற, அதனால என்னோட ரூம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கணும் அப்படிங்கறக்காக டிசைன் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற சொல்றா. யார் சொன்னா நான் கிளம்ப போறேன்னு, நான் எங்கேயும் போக போறது இல்ல, அது ஏன் ரூம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இவ மீன் பண்றா. இந்த டைம்ல போலீஸோட உள்ள வர அப்தினை பார்த்ததும் இங்க வா அப்படின்னு சொல்லி அவனை தாத்தா கிட்ட போக விடாம இவ கூட்டிட்டு போயிடுறா. லோட்டரி ஆளுங்களை வர சொல்லி, நீ கேட்டது மேன்ஷன் தானே, அதை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. இதை கேட்டதுமே அவன் போலீஸை போக சொல்லிடுறான். ஆனா எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, நான் இந்த வீட்டை உன் பேர்ல இல்ல என் அக்கா பேர்ல தான் எழுதி கொடுப்பேன், நீங்க எப்ப வேணாலும் டிவோர்ஸ் பண்ணலாம், என் அக்கா தனியா நின்றக்கூடாது, சோ என்னோட நம்பகமான ஆள் என் அக்கா தான், அவளுக்கு நான் எழுதி தரேன் அப்படிங்கிறான். எனக்கு இந்த டீல் ஓகே தான் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சைன் பண்ணி இந்த வீடு இப்போ அப்தின் இல்லாம சுனா பேருக்கு மாறுது. அடுத்த செகண்ட் அப்தின் சீக்கிரமா இங்க இருக்கிற கோர்கன்ஸ் எல்லாம் சீக்கிரமா உங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அவசியம் இல்லைன்னு லாயர்ஸ் சொல்றாங்க. என்ன சொல்றீங்கன்னு அவன் கன்ஃபியூஸ் ஆகும்போது சைரன் வச்சிருந்த ட்விஸ்ட் அவ சொல்றா. அவ என்ன சொல்றா அப்படின்னா, இந்த வீடு உனக்கு தான், உன் பேர்ல தான் இருக்கு, ஆனா இந்த வீட்டோட மொத்த ரைட்ஸும் என் பேர்ல தான் இருக்கு, நான் என்ன நினைக்கிறேனோ அது மட்டும் தான் நடக்கும், நீ இந்த வீட்டோட உரிமையான இந்த வீட்டுல இருந்து கோர்கன்ஸ் கிட்ட இருந்து வாடகை வாங்கிக்கலாம், ஆனா அவங்கள இந்த வீட்டை விட்டு நீ போக சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இதை எதிர்பார்க்காத அவன் கோவப்படும் போது, எஸ்மே உன்னோட வேலை முடிஞ்சதுல, நம்ம இனி கிளம்பலாம் அப்படின்னு சொல்றா. அம்மா ப்ளீஸ், நான் தான் சொல்லிட்டேன்னா நான் வரப்போறது இல்லைன்னு, வேற வழி இல்ல செய்யறேன், நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு எஸ்மே ஒரு சைட், காட்டுப்பூச்சி ஒரு சைடு, ரெண்டு பேரும் அவளை கூட்டிட்டு போறாங்க. பின்னாடி அத்தனை பேரும் நீங்க என்ன பேசுறீங்க, அவ எங்கதான் இருப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப எஸ்மே என்ன சொல்றா அப்படின்னா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, இந்த வீட்டுல அவனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆக போகுது, அந்த வீட்டுல நீ இருக்க முடியும்னு நினைக்கிறியா? ஒருவேளை ஒரு நாள் இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் அவன் உங்க ரெண்டு பேர்த்துல யாரையாவது ஒருத்தரை சூஸ் பண்ணிதான் ஆகணும். அப்ப அவன் டியர் தான் வேணும்ட்டானா உன் நிலைமை என்ன? இப்படிப்பட்ட இடத்துல உன்னை நான் விட்டுட்டு போக எனக்கு விருப்பம் இல்ல, உன் மரியாதையை நீ தான் காப்பாத்திக்கணும், நீ முடிவெடு அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. இவ சொல்றதை புரிஞ்சுக்கிட்ட செய்ரன் யோசிச்சு நிற்கும் போது, நீ வா போலாம் செய்ரன், நம்ம இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கை நீட்டி நிக்கிறான். தூரத்துல டியர் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டே நிப்பா. அப்போ என் அம்மா சொல்றதுதான் சரி, நம்ம போலாமா அப்படின்னு சொல்லி இவன் முடிவு பண்றா. டியர் சந்தோஷப்பட்டிருக்க இந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்தில் இருக்கிற ஃபெரித், நீ கண்ணாடியை பாத்தியா அப்படின்னு சொல்லி தாத்தா கேக்குறாரு. தாத்தா அவ போற, ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்வான். நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்டேன், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, நீ கண்ணாடியை பாத்தியா, யார் உனக்கு தெரிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி தாத்தா கேட்பாரு. நான் கண்ணாடியில பார்த்த பொண்ணு இப்ப என் வாழ்க்கையை விட்டு போயிட்டு இருக்கா, எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவளை போக விடாம தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு ஃபெரித் சொல்ல, யாரும் இங்கிருந்து வெளியே போக கூடாது, செய்ரன் இங்கதான் இருப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்றாரு. இதை கேட்டதுமே செய்ரன் எதுவும் பண்ண முடியாம தடுமாறி நிக்கிறா. இந்த வார்த்தையை கேட்ட டியர் ஆரம்பிச்சிட்டாங்களான்னு சொல்லி கடுப்பாகிறா. பயங்கர சந்தோஷத்துல செய்ரனை போய் ஹக் பண்ண ஃபெரித், நீ எங்கேயும் போக போறதில்ல, இங்க மட்டும்தான் இருப்ப அப்படின்னு சொல்றான். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.